ஆக்சுவலாக இப்போ வந்து ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். எல்லா பஸ்ஸுமே வந்து ராமநாதம் வழியாக தான் போகுது. ஆனால் யாருமே வந்து ராமநாதம் வந்து டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. இப்போ கேட்டால் வந்து இது மதுரை போகுது, மதுரை போகிறவங்க மட்டும் தான் எங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, ராமநாதபுரம் போனால் வந்து ஏற்ற மாட்டோம் அப்படின்றாங்க. இங்கே அவ்வளோ பேர் வந்து ராமநாதபுரம் போகணும்னு சொல்லி நின்னுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பஸ்ஸில் போய் கேட்டாலுமே ஒவ்வொருத்தவங்களும் அனுப்பிட்டு இருக்காங்க. என்ன வந்து பாருங்க, அங்கே போங்க அங்கே போங்க அனுப்பிட்டு இருக்காங்க கண்டக்டர். அந்த பக்கம் போனால் அந்த கண்டக்டர் அனுப்புறாரு. இவரை நம்பி இந்த ஊருக்கு வந்தா காமெடி பண்ணிருக்காரு. முடியல, என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கவர்மெண்ட்ல வந்து ஆக்சுவலாக இவ்வளோ பஸ் விட்றீங்க, பட் ஆனால் ஒரு நிம்மதியாக வந்து ஒரு ஊருக்கு போக முடியல. இல்லை சிரிக்கிறதுக்காக சொல்ல, உண்மையிலே அவ்வளோ பேர் ஹிந்திக்காரங்களாம் வந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டை பற்றி என்ன நினைப்பாங்க? எப்படி உட்காரணும்?
இவன் உன்னை ஏத்த மாட்டான்னு சொல்றான், நீ போடா, உலகமே சுத்துற, இது ஒரு இதா உனக்குலாம்.
ஆனால் எந்த ஊர்லேயும் எந்த நாட்டிலையும் வந்து இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லை. தமிழ்நாட்டில் இப்படி இருக்கு. ஒஸ்ட்டு, ஆனால் ஒஸ்ட்டு, ரொம்ப ஒஸ்ட்டு. ஸோ இப்போ கடைசியாக ஒரு பஸ்ஸை ஏறி உட்காந்துருக்கேன். இந்த பஸ்ஸும் வந்து போகாதுன்னு சொன்னார். இப்படி தான் போகுது. பட் அவங்களுக்கு வந்து மதுரை டிக்கெட் மட்டும் தான் வேணுமாமா, ராம்நாத் டிக்கெட்லாம் வேணாமாமா. எனக்கு புரியல. ஆக்சுவலாக இங்கே ஃபுல்லாக டூரிஸ்ட்டாக இருக்காங்க. நார்த் இந்தியாவிலேருந்து வராங்க, ஹிந்தி பேசுறவங்க மட்டும் தான் வராங்க. ஸோ அவங்களாம் இது மாதிரி வந்தால் என்ன பண்ணுவாங்க? வேறு வழியே இல்லை. தெரியாமல், இனிமே தெரியாமல், எந்த பஸ்ஸில் ஏறுன்னு தெரியாமல், எல்லா பஸ் இருக்கிற பஸ் எல்லா பஸ்லையும் இப்படி சொன்னால் என்ன, எப்படி போக முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன் இப்படி ஒஸ்ட்டாக நடந்துருக்காங்கன்னு தெரியல. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வந்து இதை என்னன்னு பாருங்க. இது ரொம்ப ஒஸ்ட் ஆக்சுவலாக. அது டூரிஸ்ட் ஏரியாவில் நீங்கள் வந்து பஸ் ஓட்டுறீங்க, நார்மலான இடத்துல ஓட்டல. ஸோ நம்ம இந்தியாவுக்கு தான் வந்து, நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் வந்து கெட்ட பேர்.